அன்பான பக்தர்களே, ஒரு ஆண்டில் ஒரே ஒரு நாள்தான் மலைமேல் ஒளிரும் அந்த தீபத்தை பார்க்க லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் திருவண்ணாமலைக்குச் செல்கின்றனர். இன்று அந்த மகா நிகழ்வின் துவக்கம். திருவண்ணாமலை Arunachaleswarar கோயிலில் கார்த்திகை தீபத் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் விழாவாக புனிதமாக ஆரம்பமாகிவிட்டது. தங்க முலாம் பூசப்பட்ட 63 அடி உயரமான அந்த புனித கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் ஒலிக்க கொடியேற்றம் நடைபெற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்களில் சந்தோஷ கண்ணீரோடு வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த திருவிழா சாதாரண விழா இல்லை. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம் அண்ணாமலையார் உலாவும் அக்னி தத்துவத்தின் உருவம்தான் இது. இந்த ஆண்டுக்கான தீப திருவிழாவை முன்னிட்டு திருக்கோயிலில் பராமரிப்பு பணிகள், பஞ்சரத சீரமைப்பு, அம்மன் தேரின் வெள்ளோட்டம் எல்லாம் அழகாக முடிக்கப்பட்டது. பக்தர்கள் கிரிவலம் செல்லும் பாதையில் அனைத்து ஆக்கிரமிப்பு கடைகளும் அகற்றப்பட்டு பாதை சுத்தமாக பாதுகாப்பாக மாற்றப்பட்டுள்ளது. இன்று முதல் நாளாக காலை இரவு பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெறுகிறது. மாட வீதிகளில் அழகான திருக்குடைகள் விரிந்த பவழ ஒளி போல் ஜொலிக்கத் தயாராகிக் கொண்டிருக்கின்றன. இந்த 10 நாள் உற்சவத்தின் சிகரம் வரும் டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு கோயிலில் பரணி தீபம் ஏற்றப்படும். மாலை 6 மணிக்கு மொத்தம் 2700 அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் உச்சியில் வானத்தைத் தொடும் அந்த மகா தீபம் ஒளிரும் தருணம். அந்த ஒரு நொடி பிறவிக்கு பிறவி தேடிப் பழகும் ஆன்மாவுக்கு மோட்சம் கொடுக்கும் தருணம். பக்தர்களின் பாதுகாப்புக்காக 15,000 போலீசார், 400 தீயணைப்பு வீரர்கள், 20 தீயணைப்பு வாகனங்கள், 1000க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 450 அறிவிப்பு மையங்கள், 60 போலீஸ் உதவி மையங்கள், 20 கண்காணிப்பு கோபுரங்கள் எல்லாமே பணி செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ஒரு விழாவுக்காகவே 4500 சிறப்பு பஸ்களும் 16 சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுகின்றன. அன்பான பக்தர்களே, அண்ணாமலையாரின் இந்த திருவிழா ஒளி மட்டும் அல்ல, ஆன்மீக சக்தியும் அருள் பொழியும் தருணமும். இந்த வீடியோவை பார்த்த ஒவ்வொருவருக்கும் அண்ணாமலையார் அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறோம். அண்ணாமலையார் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.